வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பழைய சாதம், தாளிப்பு பழைய சாதம். வாணலி சூடானவுடனே எண்ணெய் ஊற்றி கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகா பதிலாக நம்ம மோர் வத்தல் ஒரு 5-6 கிள்ளி நம்ம போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க பொன்னிறமாக. பிறகு மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் தேவையான அளவு. பின்பு நன்றாக கிளறவும். பிறகு பழைய சாதத்தை, அந்த தண்ணியில் இருக்க சாதத்தை எடுத்து நம்ம போடுறோம். போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளறினக்கப்புறம் பரிமாறவும். நன்றி.